ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் லலிதா. மன்னிச்சிடுமா, அப்படி நான் பேசியிருக்க கூடாதுமா, நாகராஜன் சொல்லிவிட்டு கொல்லைப்புறம் நடந்தார். அவரின் வார்த்தைகள் ஏற்படுத்திய அதிர்ச்சியில் வீடு நிசப்தமானது. வீட்டின் தலைவர், கூட்டு குடும்ப தேரை ஓட்டும் சாரதி, அறுபது வயதை கடந்தவர். அவர் பார்வையை கண்டாலே வீட்டின் செல்ல நாய் கூட பயப்படும் அளவு குடும்பத்தை கட்டுக்கோப்பாய் வைத்திருப்பவர். தன்னை விட வயது குறைந்த வீட்டுக்கு மருமகளாய் வந்தவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டார். வீட்டிலுள்ள மற்றவர்களால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. அவர்கள் அனைவர் பார்வையும் லலிதாவை குற்றம் சாட்டும் விதமாய் பார்த்தது. லலிதா கூட இதை எதிர்பார்க்கவில்லைதான். இத்தனை நேரம் கோபத்தில் கத்தியவள் வாயடைத்து போய் நின்றாள். லலிதா அந்த வீட்டின் இரண்டாவது மருமகள். இரண்டு மகன், இரண்டு மகள், பேரன் பேத்திகள் கொண்ட பெரிய குடும்பம் அது. லலிதா திருமணமாகி அங்கு வந்து இரண்டு வருடம் ஒன்பது மாதமாகிறது. ஒரு மகளும் பிறந்து விட்டாள். வீட்டின் சட்டத்திட்டங்களை வகுப்பது மாமனார் என்றும் நிர்வாகத்தை கையாள்வது மாமியார் என்பதும் வந்ததுமே தெரிந்து போனது. வந்த புதிதில் அவளுக்கும் ஒற்றுமையான சூழல் பிடித்துத்தான் இருந்தது. லலிதா சும்மா இருந்தாலும் அவள் அம்மா சும்மா இருக்க விடவில்லை. பெரிய குடும்பம், பாவம் நீ இப்படி ஓடா உழைச்சு தேய வேண்டியிருக்கு. தெரிஞ்சுதானம்மா என்னை இங்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்தாய். ஆனாலும் எத்தனை நாள் கரைப்பார் கரைத்ததில் லலிதாவின் மனமும் கரையலாயிற்று. இன்று காலை லலிதாவின் பெற்றோர் மகளையும் பேத்தியும் பார்க்க வந்திருந்தனர். வாசலில் பால் வாங்க காத்திருந்த சாக்கில் லலிதாவிடம் அக்கம் பக்கம் பார்த்தபடி பேச்சு கொடுத்தாள் அவள் அம்மா. என்னமோ போ, எனக்கு பிடிக்கல. என்னம்மா உன் வீட்டுக்கு வருகிற மாதிரி ஒரு உரிமையே இருக்க மாட்டேங்குது. இங்கே வந்தால் அந்நியர் வீட்டுக்கு விருந்தாளியே வந்த மாதிரி தான் இருக்கு. ஏன் உனக்கு மட்டும்னா ஆசையா எது செஞ்சு கொண்டு வர முடியல. உன்னோட தனியாக எதுவும் பேச முடியலை. என் பேத்திக்கு கூட தனியாக எதுவும் செய்ய முடியலை. என்னம்மா பண்ணுறது, வாழ்க்கைப்பட்டாச்சு இங்கே. இனிமே நினச்சி என்ன பிரயோஜனம்? நான் தான் அந்த காலத்தில் பத்து பேருக்கு பொங்கி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டேன். உனக்கு எதுக்கு இது? அழகாய் ராணியாட்டம் தனியாக குடித்தனம் பண்ணலாமே. உன் புருஷனும் தனியாக தானே சம்பாதிக்கிறான். எதச்சையா வாசல்புறம் வந்த நாகராஜன் காதில் இது விழ ஆத்திரமானார். பளிச்சென்று அவர்கள் முன் தோன்றினார். நல்லா இருக்கு சம்மந்தியம்மா உங்க பேச்சு. இப்படியா குடும்பத்தை பிரிக்க தூண்டுவீங்க? நீங்க என்ன சகுனியா இல்ல கூனியா? நாகராஜன் உச்சகதியில் கத்தவும் நிலைமை மாறிவிட்டது. லலிதாவின் பெற்றோர் கோபத்துடன் வெளியேறினர். தன் பெற்றோரின் கோபம் லலிதாவை தொற்றிக்கொண்டது. எங்க அம்மாவுக்கு அவமானம்னா எனக்கும் தான் அவமானம். உங்க அப்பா எப்படி அப்படி பேசலாம்? இப்படியா குழாயடி முனியம்மா மாதிரி நாகரிகம் இல்லாமல் திட்டுறது? நான் இனி இங்க இருக்க மாட்டேன். அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்லைன்னா தனி குடித்தனம் தான் என்று சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சரியாக அடித்தாள் கணவனிடம். பரதன் விழித்தான் செய்வதறியாமல். நடுக்கூடத்தில் நின்று கத்தும் மருமகளை உற்று பார்த்தார் நாகராஜன். கையை பிசைந்தபடி நிற்கும் மகனையும் அழத்துடிக்கும் பேத்தியையும் கவனித்தார். மன்னிச்சிடுமா. அவரின் ஒரே வார்த்தையில் சுவிட்சா சுவிட்சு போட்டது போல் அனைத்து சப்தங்களும் நின்றுவிட்டன. கொல்லைப்புறம் நோக்கி நடந்த கணவனை பின்தொடர்ந்தாள் பார்வதி. என்னங்க என்றவளை ஆதரவுடன் கைப்பிடித்தார்.
நீங்க போய் நேத்து வந்த அந்த சின்ன பெண்ணிடம் என்று தழுதழுத்தவளை முதுகில் தட்டி கொடுத்து அமைதிப்படுத்தினார். நான் பேசியதும் தவறு தானே பாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அங்கு ஹாலில் லலிதா குழம்பி போய் நின்றாள். சண்டை போட்டு தனி கொடுத்தனம் தனி குடித்தனம் போய்விடலாம் என்ற நினைப்பில் மாமனாருடைய மன்னிப்பு தடை போட்டு விட்டது. இதுவும் ஒரு வழியோ? மன்னிப்பை ஆயுதமாய் பயன்படுத்தி தங்களை இங்கே இருந்திட எண்ணமோ? கொல்லை பக்கம் உள்ளே ரேலியில் மறைவாய் நின்று அவர்கள் பேச்சை கவனித்தாள். மாமனார் தாம் பேசியது தவறுதான் என்று சொல்வது காதில் விழ முனைப்பாய் கேட்டாள். நீங்க இப்படி பேசியதுக்கு காரணம் சம்மந்தியமா நடந்துகிட்ட முறையினால தானே? நம்ம பையன் கூட லலிதா அதட்டாம வேடிக்கை பார்த்துட்டு நின்னானே, ச்ச என்று பார்வதி குறைப்பட்டாள். பரதனை குற்றம் சொல்லாத பாரு. ஏன் அவன் நடுவில் புகுந்து அடக்கி இருந்தா லலிதா அப்படி பேசியிருப்பாளா? ஆம்பளைங்க குழப்பமே இதுதான். என்ன சொல்றீங்க? வெளியில ஆயிரம் பேரை சமாளிப்பான், ஆயிரம் பிரச்சனையை ஊதி சரியாக்குவான். ஏன்னா அது எங்க உலகம். ஆனால் வீடு என்பது ஆண்களை பொறுத்தவரை அந்நியம்தான். என்ன இப்படி சொல்றீங்க? உண்மை பாரு. பகலெல்லாம் வெளியில உழைச்சிட்டு ராத்திரி புத்தியும் மனசும் களைச்சு போய் வீடு திரும்புற ஆண்களுக்கு வீடுங்கிறது ரா தங்குற இடம்தான். மனைவியோட அன்பு, குழந்தைகளோட பிரியம் இதெல்லாம் இருக்கிற சத்திரம். யோசிச்சு பாரு, உனக்கே புரியும். அதுக்காக அவன் வீடுங்கிறது இல்லாம போயிடுமா? அவன் வீடு தான். ஆனால் வீட்டு பிரச்சனையை சமாளிக்க தெரியாத ஆண்களுக்கு பணம் வேணுமா கேளு, தரேன். இந்த வீட்டு குழப்பத்தில் என்னை இழுக்காத என்று கை தூக்கிடுவாங்க மனைவியிடம். வெளியில பலருக்கு மத்தியஸ்தம் செய்கிறவனுக்கு வீட்டில் அம்மா மனைவி இடையே உள்ள சண்டையை சரி பண்றது கஷ்டம்தான். அட போங்க. நிஜம் பாரு. அப்படியே மத்தியஸ்தம் செய்ய ஓரிரு முறை முயலும்போது படுற அடி கண்டு வாயை மூடிக்கிறான். இப்போ நடந்ததே எடுத்துக்க. சம்மந்தியமா பேசுனதை கேட்டதும் நேரே உன்னிடம் வந்து சொல்லியிருந்தால் இப்படி பிரச்சனை பெருசாக இருக்காதே. தனி குடித்தனம் போகணும்னு லலிதா மனசுலையும் ஆசை வந்துடுச்சு. விட்டுட வேண்டியது தானே. எதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டு அதை தடுக்கணும்? புரியாம பேசாத பாரு. அவங்க தனி குடித்தனம் போனால் நமக்கு மனசு கஷ்டம்தான். ஆனால் கொஞ்ச நாளே சரியாயிடும். ஆனால் அவங்க நிலைமை வேற மாதிரி. புரியலையே. பரதன் வாங்குற சம்பளம் எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு கொண்டு வரான். பிடித்தம் எல்லாம் போக. குடும்பம் நடத்த இது போதுமா? வாடகை, மளிகை, அடுத்த வருடம் நம்ம பேத்தி ஸ்கூல்ல ஸ்கூல்ல வேற சேர்ந்துடுவா. இங்கே கூட்டு குடும்பங்கிறதுனால வசதியாக வாழ்ந்து பழகிட்டு திடீர்னு பண கஷ்டம் வந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? பணம் இல்லைன்னா ஆம்பளை மனசுல ஒரு தாழ்வுணர்ச்சி வரும். அது கோபமாய் லலிதா மேலே பாயும். அவ உடனே ஆத்திரமாகி பேத்தி மேலே கொட்டுவா. தனி கொடுத்தன ஜோர் முதல்ல கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும். பிறகு நல்ல ஸ்கூலில் படிக்க வேண்டிய நம்ம பேத்தி சாதாரண பள்ளியில சேர நேரிடும். பரதனோட சந்தோஷமான தாம்பத்தியம் கெட நேரிடும். அதை லலிதா நினைச்சு பார்க்கலையே. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? நாம் இங்கே நெய்யும் பாலும் ஸ்வீட்டுமாய் சாப்பிட்றப்ப நம்ம மகனோ மருமகளோ பேத்தியோ கஷ்டப்பட்டால் நமக்கு சாப்பாடு உள்ளே இறங்குமா? லலிதா நல்ல பொண்ணு தான், சீக்கிரமே புரிஞ்சுப்பா இதையெல்லாம். இள வயசு ரத்தம் யோசிக்க விடாம துடிக்குது. பெரியவங்க நாம தான் அணை போடணும். எல்லாம் அவங்க நன்மைக்குத்தானே. மாமனாரின் பேச்சு முழுவதுமாய் காதில் விழ திகைத்து போய் நின்றாள் லலிதா. அவள் கண்ணில் நீர் பெருக்கெடுத்தது. அது அவள் உள்ள க அவள் உள்ள கரைசலின் ஊற்று.